ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ப்ரமோ வந்துச்சு. நான் கூட விஜய் காவேரியோட அந்த ஸ்பெஷல் பிக்கு போட்டிருந்தார் இல்லையா நம்மளோட பிரவீன் சார், அது ரிலேட்டடாக ஏதாவது ப்ரமோ வரும்னு எதிர்பார்த்தேன். இது பயங்கர ட்விஸ்ட்டாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. கொடைக்கானல் வீட்டை வந்து விலைக்கு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி அம்மா வந்து எல்லார் முன்னாடியும் சொல்லிட்டு இருக்காங்க. விஜய், காவேரி, கங்கா எல்லாருமே உட்காந்துருக்காங்க. யாருக்குமே யூஸ் இல்லாமல் அந்த வீடு எதுக்காங்க, அதை வித்துடலாம் அப்படிங்கிற மாதிரி கங்கா வந்து சொல்கிறாங்க. காவேரிக்கு கோவம் வருது. ஏன்னா அப்பாவோட நினைவாக அவங்களுக்கு இருக்கிற ஒரே விஷயம் அது மட்டும்தான், அவரோட உழைப்பு அப்படின்றது. ஏன்னா அவர் சம்பாதிச்ச தோட்டம் எல்லாமே வந்து போயிடுச்சு. இப்போ ஒரே இது அவரோட நினைவாக வச்சுட்டு இருக்கிறது அது மட்டும்தான், அதை விற்கக்கூடாது அப்படின்றது காவேரிக்கு. யாரை கேட்டு இந்த முடிவெல்லாம் எடுக்கிறீங்க, அதெல்லாம் விற்கக்கூடாது அப்படின்ற மாதிரி, அப்பாவோட ஞாபகமாக இருக்கிறது அது ஒன்று மட்டும்தான் அப்படின்ற மாதிரி காவேரி வந்து சண்டை போடுறாங்க. இங்கே எதுவுமே பேச முடியல, கங்கா சைலண்டாக இருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் அக்கா தங்கச்சி எப்பயும் போல் கான்வர்சேஷன் போகுது. கங்காவும் யமுனாவும் அந்த வீட்டை எப்படியாவது வித்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி யமுனா, இங்கே கங்காவும் நான் பார்த்துக்கிறேன் அதை வித்துடலாம் அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. அப்போது அப்கமிங் வந்து காவேரி வந்து வேணான்னு சொல்கிறதுனாலயே அந்த வீட்டை வித்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அடம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதுதான் நடக்க போகுது. விற்கிறதுக்கு முயற்சிகள் நடக்க போகுது. இவங்களோட முயற்சி நடக்குமா? கண்டிப்பாக காவேரி இருக்கிற வரைக்கும் அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. காவேரி தடுத்து நிறுத்திடுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். அக்கா தங்கச்சிங்க அக்கா தங்கச்சிங்கன்ற அந்த பாசம் வந்து ஃபுல்லாகவே முறிஞ்சு போன மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இவங்க காவேரி மேலே உள்ள கோபம், அப்பா மேலே உள்ள பாசமும் வந்து எங்கே போச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன் இவ்வளோ வன்மம் காட்டுறாங்க அப்படின்னு தான் தெரியல. உங்களோட கருத்துக்கள் இன்னைக்கு ப்ரமோ பார்த்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.